அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல சொர்க்கத்து பெண்மணியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நான்காவது பிள்ளையாக பிறந்தவங்க தான் ஃபாத்திமா நாயகி. ஃபாத்திமா நாயகி பிறக்கும் போது நபிகள் நாயகம் அவர்களுக்கு வயது 41. மேலும் மக்காவில் பிறந்தாங்க. ஃபாத்திமா என்ற பெயரின் அர்த்தம் நரகத்தை விட்டும் தடுக்கப்பட்டவர். ஃபாத்திமா நாயகி சின்ன வயசுலேயே தன் தாயை இழந்து விட்டார்கள். பின்பு 4 குழந்தைகளையுமே வளர்க்கக்கூடிய பொறுப்பு நபிகளாரை வந்தடைந்தது. இந்த நிலையில் குறைஷிகள் நபிகளாருக்கு பெரும் துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலையில் 5 வயதே ஆன ஃபாத்திமா நாயகி தான் நபிகளாருக்கு உறுதுணையாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா நாயகி மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாங்க. எந்த அளவுக்குனா தன் மகளை ஈரக்குலை துண்டு என்றுதான் அழைப்பார்கள். ஃபாத்திமா நாயகியும் தன் தந்தை மீது அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. ஒரு சமயம் நபிகள் நாயகம் தன் தோழர்களுடன் காபா ஆலயத்தில் தொழுது துஆ செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இறைவனை நிராகரிக்கக்கூடிய காபிர்கள் ஒரு ஒட்டகத்தை பலி கொடுத்து கொண்டு இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செஞ்சு கொண்டிருக்கும் போது அறுக்கப்பட்ட அந்த ஆட்டுடைய மலம் மற்றும் குடலை இரத்தத்துடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தில் போடும்படி அபூ ஜஹல் தன் அடியாருக்கு ஆணையிடுறான். அந்த அடியாரும் அவ்வாறே செய்தான். இதை பார்த்த காபிர்கள் சிரிக்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட ஃபாத்திமா நாயகி காபாவை நோக்கி விரைந்து வந்து தன் பிஞ்சு விரல்களால் தன் தந்தையுடைய முதுகை சுத்தம் செய்றாங்க. அந்த குறைஷிகளை பார்த்து கோபமான வார்த்தைகளால திட்டுறாங்க. அந்த அளவுக்கு தன் தந்தை மீது பாசம் வச்சிருக்காங்க ஃபாத்திமா நாயகி. பின்பு நபிகளார் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செல்றாங்க. சிறிது காலம் கழித்து ஃபாத்திமா நாயகியும் மதினாவிற்கு சென்று விட்டார்கள். ஃபாத்திமா நாயகிக்கு திருமண வயது வந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றோர் ஃபாத்திமா நாயகியை பெண் கேட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நாணமுள்ளவராக இருந்தாங்க ஃபாத்திமா நாயகி. பின்பு அவர்களுடைய திருமணம் அல்லாஹுவின் உத்தரவின்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் நடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்ய தன் மகளிடம் ஒப்புதல் கேட்டாங்க. தன் மௌனத்தால் ஃபாத்திமா நாயகி ஒப்புதல் கொடுத்தாங்க. பின்பு திருமணம் மிக எளிமையான முறையில் நடந்தது. திருமணமாகும் போது ஃபாத்திமா நாயகியுடைய வயது 15.5. தன் கணவன் மீது பேரன்பு வச்சிருந்தாங்க ஃபாத்திமா நாயகி. மேலும் ரொம்பவே ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்தாங்க.
எந்த அளவுக்குனா அவங்க வாழ்நாள்ல அதிகமான நாட்கள் பட்டினியாக தான் இருந்திருக்காங்க. இவ்வாறு ஏழ்மையில் இருந்தாலும் ஃபாத்திமா நாயகி தன்னிடம் உள்ள சிறந்த பொருளை தான் தானம் செய்வாங்க. ஃபாத்திமா நாயகி அவர்களுக்கு மொத்தம் 6 குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள். முதலில் ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஹசன் என்று பெயரிட்டார்கள். பின்பு ஃபாத்திமா நாயகி சுஜூதில் இருக்கும்போது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள். பின்பு முஹ்சின் என்ற குழந்தை பருவத்திலேயே அந்த குழந்தை இறந்தது. ஒரு நாள் வேலை காரணமாக வெளியே போயிட்டு வீட்டுக்கு வந்த அலிநாயகத்திற்கு பசி ஏற்பட்டது. உடனே தன் மனைவியிடம் சாப்பிட எதுவும் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஃபாத்திமா நாயகி, ஒரு கோதுமை மணி கூட இல்லை, 3 நாட்களாக இந்த நிலையில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருத்தப்பட்டு, இதை ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு கேக்குறாங்க. உங்ககிட்ட எதையும் கேட்டு தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னும் உங்களை வெக்கமடைய செய்யக்கூடாது அப்படின்னும் என் தந்தை என்னிடம் கூறியிருக்காங்க அப்படின்னு ஃபாத்திமா நாயகி சொல்றாங்க. இதை கேட்ட அலிநாயகம் அவர்களின் உள்ளம் குளிர்ந்தது. அவங்களுடைய பசியே அவங்களுக்கு மறந்து போயிருச்சு. மேலும் ஒரு நாள் ரொட்டி முன் அமர்ந்து ரொட்டிய கையில எடுத்து வாயில வைக்க போகும்போது ஒரு குரல் கேக்குது. நான் பசித்தவன், ஆண்டவனுக்காக என் பசியை தணியுங்கள், பசியால் இறந்து கொண்டிருக்கும் என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அடுத்தவர் பசித்திருக்க நீங்கள் உண்ணாதீர்கள் என்ற நபிகளாருடைய வாக்கு அவர்களுக்கு முன் தென்பட்டது. உடனே அந்த ரொட்டி முழுவதையுமே அந்த ஏழைக்கு கொடுத்துட்டாங்க. இவ்வாறு கருணை உள்ளம் கொண்டவங்க ஃபாத்திமா நாயகி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலை பள்ளிவாசலுக்கு செல்வதற்கு முன்பு ஃபாத்திமா நாயகி வீட்டிற்கு சென்று வருவதை வழக்கமாக வச்சிருந்தாங்க. எங்கேயாவது பிரயாணம் செய்ய புறப்பட்டால் இறுதியாக விடை பெறுவதும் ஃபாத்திமா நாயகியிடமே. அதே மாதிரி பிரயாணம் முடிந்து திரும்பி வரும்போது முதலில் சென்று சந்திப்பதும் ஃபாத்திமா நாயகியவே. இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றி வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்றார்கள். இதை அறிந்த ஃபாத்திமா நாயகி ஆறா துயரத்தில் ஆழ்ந்தார்கள். ஏன்னா தன் தந்தை மீது அவ்வளவு பாசம் வைத்திருக்கும் ஃபாத்திமா நாயகிக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் தந்தை அருகிலேயே இருந்து தன் தந்தைக்கு பணிவிடைகள் செய்து வந்தாங்க. நோய் ஏற்பட்டு 2 வாரங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் நோய் குறைந்த பாடே இல்லை. இறுதியில் தமது இறுதி நிலை எய்துவிட்டது என்பதை உணர்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருந்த ஃபாத்திமா நாயகி அவர்களை அருகில் அழைத்தார்கள். அவர்களுடைய காதில் நபிகள் நாயகம் ஏதோ சொல்றாங்க. இதை கேட்ட ஃபாத்திமா நாயகி கண்ணீர் சிந்தி அழுகுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மறுபடியும் தன் மகளின் காதில் நபிகள் நாயகம் ஏதோ சொல்றாங்க.
இதை கேட்ட ஃபாத்திமா நாயகி கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. இவை அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எதுவுமே புரியல. பிறகு இத பத்தி ஃபாத்திமா நாயகியிடம் கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் முதல்ல தாம் மறைய போகும் செய்தியை என்கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட நான் கண்ணீர் சிந்தினேன். மறுகணமே நீர்தாம் முதலில் என்னை சுவர்க்கத்தில் சந்திப்பீர் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நான் மகிழ்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் பிரிந்தது. மேலும் நபிகளாரை அடக்கம் செய்துவிட்டு திரும்பிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உங்களுக்கு இறைவனின் திருத்தூதர் மீது மண்ணை தள்ள எவ்வாறு மனம் வந்தது என்று வருத்தத்துடன் கேட்கிறாங்க. அவர்களின் துக்கத்தால் அவர்கள் வீறிட்டு அழுதார்கள். இந்த சப்தம் கேட்டு மெய் சிலிர்த்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவனின் விருப்பத்தை யாரால் தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு இதமாக ஆறுதல் கூறுறாங்க. மேலும் தன் தந்தை இறந்த பின் ஃபாத்திமா நாயகி இரவு பகல் அழுது கொண்டே இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து 6 மாதங்கள் சென்ற பின் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விட்டார்கள். மேலும் அவர்கள் இறக்கும் போது அவர்களின் வயது 29. ஃபாத்திமா நாயகி மக்காவில் பிறந்து மதினாவில் இறந்தார்கள். ஜன்னத்துல் பக்கி என்னும் இடத்தில் ஃபாத்திமா நாயகியுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏராளமான நல்ல குணங்கள் இருந்தது. மிகவும் இரக்க குணம் உடையவர்கள் ஃபாத்திமா நாயகி. தன் பணிப்பெண்ணை கூட அன்புடன் நடத்தினார்கள். உலகில் ஏழை பெண்களில் கொடையாளி ஃபாத்திமா நாயகி. மேலும் சில சமயம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கால் வீங்கும் அளவுக்கு தொழுவார்கள். சுவன பெண்களில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சிறந்த பெண் ஆவார்கள். மறுமையில் பெண்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் சிபாரிசு செய்வார்கள். ஃபாத்திமா நாயகியுடைய வரலாற்றில் நாம ஏராளமான படிப்பினைகளை கற்றுக்கொள்ளலாம்.